Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஐசரி கணேஷ் வேல்ஸ் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிப்பில் கௌதம் வாசுதேவ் மேனனுடைய எழுத்து இயக்கத்தில் இன்னைக்கு திரைக்கு வந்திருக்கிற ஜோஷுவா இமைப்போல் காக்க படத்தை பற்றின விமர்சனத்தை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். கௌதம் வாசுதேவ் மேனன் அவருடைய படங்கள் எப்பவுமே வந்து ஒரு த்ரில்லர் படமாக தான் இருக்கும். அடுத்தடுத்த காட்சிகள் வந்து எப்படி நகருது அப்படிங்கிற ஒரு அழுத்தத்தையும் எதிர்பார்ப்பையும் கொடுக்கக்கூடியதில் சிறந்தவராக இருக்கிற கௌதம் வாசுதேவ் மேனன் அதே யுக்தியை தான் இந்த திரைப்படத்திலேயே வந்து கடைபிடிச்சிட்டு வந்திருக்கிறாரு. வருண், ஐஸ்ரீ கணேசனுடைய உறவினரான வருண்ங்கிறவர் இந்த படத்தில் கதாநாயகனாக நடிச்சிருக்கிறாரு. ராகை வந்து இந்த படத்தில் வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து நம்ம வருணுக்கு வந்து ஜோஷுவா அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் வழங்கப்பட்டிருக்குது. கதாநாயகி ராகைக்கு வந்து குந்தவி சிதம்பரம் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சிருக்கிறாங்க. இருவருக்குள்ள இருக்கிற நட்பு காதலா மாறுதா, அது ஒருதலை காதலா இருக்குதா அப்படிங்கிறத தெளிவாக வந்து இந்த படத்தில் வந்து இயக்குனர் கௌதம் வாசுதேவ் மேனன் வந்து காட்டியிருக்கிறாரு. இப்படி இருக்கிற நேரத்தில் நம்ம அந்த படத்தை திரைப்படத்தினுடைய கதாநாயகி குந்தவி சிதம்பரத்துக்கு வந்து ஒரு சில கூட்டங்கள்னால சில நபர்கள்னால வந்து அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் வருது. அவரை கொலை பண்ணதுக்கு திட்டம் தீட்டுறாங்க. இந்த திட்டத்தை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம கதாநாயகன் வருண், அதாவது ஜோஷ்வா, எப்படி கதாநாயகியை வந்து அந்த கும்பல் கிட்ட இருந்து கொலை செய்யாம அவங்களை எப்படி காப்பாத்துறாங்க, அவருடைய காதலை வெளிப்படுத்தினாரா, இருவரும் வந்து இணைஞ்சாங்களா அப்படிங்கிறதா இந்த படத்தினுடைய கதைக்களமாக அமைஞ்சிருக்குது. கௌதம் வாசுதேவ் மேனனுடைய திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பாடல்களும் இசையும் வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்படுற அளவில் தான் அவர் அமைச்சிருப்பாங்க. அதே போல தான் இந்த படத்தில் கார்த்திக் இசையமைப்பில் வந்து பின்னணி இசை வந்து அருமையாக வந்திருக்குது. எஸ்ஆர் கதிர், அந்தோனி இவங்க வந்து ஒளிப்பதிவை வந்து கையாண்டிருக்கிறாங்க. நேர்த்தியான காட்சி அமைப்பு, அருமையான ஒரு ஒளிப்பதிவு அப்படிங்கிறது அந்த காட்சிகளுக்கு வந்து ஒரு உயிரோட்டம் கொடுக்குது. இப்படி இருக்கிற இந்த நேரத்தில் இந்த திரைப்படத்தில் வந்து நம்ம யோகி பாபு, திவ்யதர்ஷினி, விசித்ரா இவங்க எல்லாருமே வந்து இந்த படத்தில் சில சில கதாபாத்திரங்களை ஏற்று நடிச்சிருக்கிறாங்க. இப்போ பார்க்கும்போது இந்த படம் வந்து கௌதம் வாசுதேவ் மேனனுடைய அவருடைய பாணியிலேயே வந்து இந்த படமும் தொடர்ச்சியாக வந்திருக்குது. இந்த படத்தில் என்ன ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுது அப்படின்னா, இந்த படத்தில் அதிகமான சண்டை காட்சிகள் வந்து வந்திருக்கிறது. ஏறத்தாழ ஒரு 10-12 சண்டை காட்சிகள் இந்த திரைப்படத்தில் வந்திருக்கிறதுனால அந்த வன்முறையை விரும்பாம அமைதியான ஒரு கதையை எதிர்பார்க்கிற ரசிகர்களுக்கு வந்து இந்த படம் வந்து பிடிக்குமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியை சொல்லக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. ஆனால் ஆக்ஷன் காட்சிகளில் வந்து அதிகமாக பார்த்து சண்டை படங்கள், சண்டை காட்சிகளை எதிர்பார்த்து வரக்கூடிய ரசிகர்களுக்கு வந்து இந்த திரைப்படம் வந்து நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு விருந்தாக தான் அமைஞ்சிருக்குது. மொத்தத்தில் ஜோஷுவா இமைப்போல் காக்க இந்த திரைப்படத்தை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக கதையில் வந்து அழுத்தம் செலுத்தி அடுத்தடுத்த காட்சி நகர்வுகளில் வந்து இன்னும் கொஞ்சம் கவனத்தை செலுத்தி இருக்கலாமோ அப்படின்னு வந்து ஒரு சில ரசிகர்களுக்கு வந்து அவங்களுடைய கருத்தை வந்து பதிவிட்டு வர்றாங்க.
இந்த திரைப்படத்தில் வந்து முக்கியமாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 5, 6, 6 ஆண்டுகளுக்கு மேலே முன்னதாகவே இந்த படத்துக்கு வந்து பட பூஜை போட்டிருந்தாங்க. தவிர்க்க முடியாத சில காரணங்கள்னால இந்த படத்துடைய படப்பிடிப்பு வந்து தள்ளி போய்கிட்டு இருந்தது. அப்படி இருக்கிற இந்த நேரத்தில் இறுதியாக இந்த படத்தை வந்து ஒரு வழியாக வந்து நம்ம கௌதம் வாசுதேவ் மேனன் எடுத்து முடித்து இன்னைக்கு திரையில் விட்டுருக்குறாங்க. அப்படி இன்னைக்கு வெளிவந்திருக்கிற ஜோஷ்வா இமைப்போல் காக்க ரசிகர்கள் ஒரு முறை மட்டுமே பார்க்க.